வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வளம் வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வளம் வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். அன்பில் நிறை இறை அன்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய சிந்தனைக்கு சர்வதேச யோகா தினம். நாளை ஜூன் இருபத்தி ஒன்று அன்று நமது மனவளக்கலை மன்றங்கள், அறக்கட்டளைகள் அனைத்திலும் சர்வதேச யோகா தினம் சிறப்பாக உலக சமுதாய சேவா சங்கத்தின் வழிகாட்டுதலில் கொண்டாடப்பட உள்ளது. சர்வதேச யோகா தினம் இன்டர்நேஷ்னல் யோகா டே பற்றிய சில சிந்தனை கேள்வி பதில் விருந்து. முதல் கேள்வி, சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்படும் நாள் எது? பதில், ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் நாள். இரண்டாவது கேள்வி, எந்த ஆண்டு முதல் தினம் உலகம் முழுவதும் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது? பதில், ஜூன் ரெண்டாயிரத்தி பதினைந்து இருபத்தி ஒன்று முதல். ஒவ்வொரு நாள் கொண்டாட்டத்துக்கும் தீம் ஆஃப் the டே அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி theme of this this year yoga day எது? பதில், யோகா ஃபார் வாசுதேவா குடும்பகம். வசுதைவ குடும்பத்திற்கான யோகா என்பதே இந்த வருட தீம் ஆகும். ஜூன் இருபத்தி ஓராம் நாளை யோகா தினமாக கொண்டாடுறதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் காரணம் இருக்குங்களா? காரணம் என்ன? பதில், it is the longest day of the year. ஆண்டின் மிக நீண்ட நாட்கள் ரெண்டில் ஒன்று ஜூன் இருபத்தி ஒன்று என்கிறதாங்க அதோட சிறப்பு. அடுத்த கேள்வி, concept of this yoga day என்ன? அதற்குரிய பதில், one earth, one family and one future. பிரபஞ்சம் ஒரு குடும்பம், அது முழு கிரகமும் ஒரே குடும்பம் அப்படிங்கிறது தாங்க. நாம் யோகாவை தவறாமல் பயிற்சி செய்வதன் மூலம் ஒரு நபர் தந்தையைப் போல பாதுகாக்கும் தைரியம், தாயின் மன்னிப்பு மற்றும் நிரந்தர நண்பராக மாறும் மன அமைதி போன்ற சில நல்ல குணங்களை உள்வாங்க முடியுங்க.
யோகாவினை வழக்கமாக நாம் பயிற்சி செய்வதன் மூலம் சத்தியம் நம் குழந்தை ஆகிறது, நம் சகோதரி கருணையாகிறது, நம் சகோதரனை கட்டுப்படுத்தும் அன்பாகிறது, பூமி நம் படுக்கையாகிறது மற்றும் அறிவாகி நம் பசியை போக்குகிறது. இந்த யோக தின கொண்டாட்ட நிகழ்ச்சி முழுமையான சுகாதார புரட்சியின் சகாப்தம் ஆகும். மகரிஷி அவங்க நம்ம அந்த யோக சாதனையை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, அவரோட அருள்வாக்கு என்ன, கொஞ்சம் பார்க்கலாங்களா? யோக சாதனையால் மனிதன் அறிவிலும் செயலிலும் சிறந்து விளங்க முடியும். பிற உயிர் பெறும் இன்ப துன்ப உணர்வுகளின் தன்மையை ஊடுருவி நின்று அறியும் நுட்பமும் உயிர்கள் படும் துன்பத்தை இயன்றவரை போக்க உதவும் தகைமையும் எவ்வுயிருக்கும் துன்பம் விளைவிக்காமல் தனது தேவை விருப்பம் இவற்றை நிறைவு செய்து கொள்ளும் ஒழுக்க பண்பும் இயல்பாக உருவாகிவிடும் அப்படின்னு சொல்கிறாருங்க. இவையெல்லாம் பொதுவாக யோக பயிற்சியினால் மனிதனுக்கு கிடைக்கும் பெரும் பயன்கள் அப்படின்னு நமது அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவங்க யோகம் மற்றும் யோக பயிற்சி குறித்து விளக்கியிருக்காருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐநா சபையில் நமது அருட்தந்தை அவங்க பிறர் நலம் பேணி தன்னலம் காக்கும் நெறிதான் ஆத்ம ஞானம், இதற்கென தனி பிரிவை ஐநா சபையில் அமைத்து முயன்றால் வெற்றி நிச்சயம், உலகம் அமைதியடையும் நோக்கத்திற்காகவே தன்னால் ஆன்மீக பயிற்சி முறைகள் உருவாக்கப்பட்டுள்ளன, அவையே யோக பயிற்சி என்று உரையாற்றினாருங்க. அவரது எண்ணம் படிப்படியாக உயிரறிவை உள்ளுணர்வாக பெற்றவர்கள் வாயிலாக வளர்ந்து நமது இந்திய பிரதமர் மூலம் பிரேரேபிக்கப்பெற்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு முதல் ஜூன் இருபத்தி ஒன்றாம் நாளை உலகம் முழுவதும் யோகா தினமாக கொண்டாட ஐநா சபை தீர்மானம் வெளியிட்டதுங்க. அதைத் தொடர்ந்து உலக யோகா தினம் ஒவ்வொரு வருடமும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. எண்ணம் தானாக எழுந்து அலையாமல் எண்ணத்தில் எண்ணமாய் இருப்பதே யோகம் ஆகும். அறிவை அறிவால் அறிய பழகுதலே யோகம் என்கின்றார் நம் அருட்தந்தை அவர்கள். Yoga is an art to understand the nature and self. தன்னையும் தன்னை சூழ்ந்துள்ள இயற்கையையும் தன்னுள்ளே கடவுளையும் உணர கற்றுத்தருவதே மனவளக்கலை யோகம் ஆகும். யோகத்தில் கலந்தவன் எங்கும் சம பார்வை உடையவனாய் எல்லா உயிர்களிடத்தும் தான் இருப்பதையும் தன்னுள் எல்லா உயிர்களும் இருப்பதையும் காண்கிறான் என்கிறது பகவத்கீதை. மனிதனுடைய அறிவை உயர்த்தி மனதை வளப்படுத்தி வாழ்வை சிறப்பிக்கும் கலையே யோகக்கலை ஆகும்.
தீய வினைப்பதிவுகளை திருத்தி போக்கி தெளிந்த அறிவின் விழிப்பில் நிலைத்து என்றும் தூய வினை தேர்ந்தாற்றி துன்பம் நீக்கும் தொழில்களையே கடமை என தேர்ந்து செய்து மாயமெனும் மறைபொருளாம் அறிவு அறிந்து மண்ணுலகில் உயிர்கட்கு துன்பம் நீக்க நேயமுடன் தொண்டாற்றி இன்பம் துய்க்கும் நிறைவாழ்வாம் நெறி அதுவே யோகமாகும். ஞானக்களஞ்சிய கவி. யோகம் என்பது மனித குலத்திற்கு அனைத்து வகையிலும் நற்பயன்கள் அனைத்தையும் அளிக்கும் உன்னத நிலை என்பதுவே உண்மை ஆகும். யோக நிலையில் தவம் செய்வதனால் மூச்சு உள்வாங்கி வெளிவிடும் வேகம் குறைகிறது, இதய துடிப்பு குறைகிறது, ஆயுள் அதிகரிக்கிறது, இரத்த அழுத்த நோய் குணமாகிறது, எல்லா நரம்புகளுக்கும் புத்துணர்ச்சி கிடைக்கிறது, உடலின் வெப்பம் சிறிது அதிகரித்து பிறகு படிப்படியாக குறைகிறது, உடல் முழுவதற்கும் நன்கு ஓய்வு கிடைக்கிறது, செயலிழந்த செல்களை நீக்கி புதிய செயல்களை உருவாக்குகின்றது, ஆழ்ந்த உறக்கம் உண்டாகுகின்றது, உடலும் மனமும் அமைதி பெறுகின்றது. எனவே யோகா ஒரு அறிவியல் விஞ்ஞானம் ஆகும். உடலுக்கும் உயிருக்கும் இடையே இனிமை காக்க மனவளக்கலை எளிய முறை உடற்பயிற்சி, உயிர் வளம் பெருக காயக்கல்ப பயிற்சி அவசியம். உயிருக்கும் மனதிற்கும் இனிமை காக்க அகத்தவம் எனும் எளிய முறை குண்டலினி யோகம் வேண்டும். உயிரின் மீது மனதை வைத்து அகம் நோக்கி நின்று மனவளம் பெறலாம். மனவளக்கலை யோக பயிற்சியினை தவறாது பயின்று நலம் பல பெறுவோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.